இன்றைய தினம் பிரதானமாக நாங்கள் செய்தியாளர் மாநாட்டை நடத்துவதன் நோக்கம் என்னவெனில், தற்பொழுது வைத்தியர்களுடைய இடமாற்றம் சம்பந்தமாக பாரிய பிரச்சனை எழுந்துள்ளது. இது சம்பந்தமாக கடந்த நாட்களிலே ஊடகத்துக்கு நாங்கள் தெளிவான எங்களுடைய நிலைப்பாட்டை தெரிவித்து வந்திருக்கின்றோம். இந்த நிலையிலே இன்றைய தினம் இந்த அரச மருத்துவர்களுடைய இடமாற்ற பட்டியலில் ஏற்பட்டிருக்கின்ற குறைபாடுகள் காரணமாக அவற்றுக்கு எவ்வாறு எதிர்ப்பை வெளியிடும் பொருட்டு தூர பிரதேசங்களிலே சேவையாற்றுகின்ற வைத்தியர்கள், அதே போன்று உள்ளக பயிற்சியை நிறைவு செய்து நியமனத்துக்காக காத்திருக்கின்ற வைத்தியர்களுடைய 1000க்கும் அதிகமான வைத்தியர்களுடைய கூட்டம் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தினுடைய தலைமை அலுவலகத்திலே நடைபெற்றது. இதிலே முக்கியமான தீர்மானங்கள் எட்டப்பட்டன. இந்த தீர்மானங்கள் சம்பந்தமாக நாட்டு மக்களுக்கு அறிவிக்கும் பொருட்டு நாங்கள் செய்தியாளர் மாநாட்டை நடத்துகின்றோம். அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் என்ற ரீதியில் நாங்கள் கடந்த காலங்களில் நாட்டிலுள்ள சகல பிரதேசங்களுக்கும் வைத்தியர்களை சமமாக நியமிக்கும் பொருட்டு அரசாங்கத்துக்கு தொடர்ச்சியாக உதவி செய்து வந்திருக்கின்றோம். இவ்வாறு வைத்தியர்கள் நாட்டிலே சகல பிரதேசங்களுக்கும் நியமனம் செய்யப்பட்டு இருக்கும் பொழுதுதான் நாட்டு மக்களுக்கு சுகாதார சேவையானது தொடர்ச்சியாக வினைத்திறனாக கிடைக்கப்படக்கூடியதாக இருக்கும். தற்பொழுது எழுந்திருக்கும் பிரச்சனை என்னவெனில், வைத்தியர்களுடைய வருடாந்த இடமாற்ற பட்டியல், அதே போன்று உள்ளக பயிற்சியை நிறைவு செய்து வைத்தியர்களுக்கான நியமனம், இடர் பிரதேசங்களிலே வேலை செய்கின்ற வைத்தியர்களுக்கான இடமாற்ற பட்டியல், விசேட தேவையின் பொருட்டு வைத்தியர்களுக்கு கோரப்படும் இடமாற்ற பட்டியல், தற்காலிகமாக கோரப்படும் இடமாற்ற பட்டியல் போன்ற சகல இடமாற்ற பட்டியலிலும் பாரிய சிக்கல்கள் எழுந்திருக்கின்றன. இந்த இடமாற்றங்கள் சம்பந்தமாக அரசாங்கத்தினுடைய தாபன கோவை, அதே போன்று பகிரங்க சேவை ஆணைக்குழுவினுடைய செயற்பாட்டு விதிகளுக்கு அடிப்படையிலேயே இந்த இடமாற்ற பட்டியலானது வெளியிடப்பட்டு இடமாற்றங்கள் இடம்பெறுகின்றன. இவை தெளிவாக இந்த தாபன கோவையில் பகிரங்க சேவை ஆணைக்குழுவினுடைய செயற்பாட்டு விதியில் குறிப்பிடப்பட்டிருந்த பொழுதும், சுகாதார அமைச்சிலே இருக்கின்ற வைத்திய சேவையிலே இருக்கின்ற பணிப்பாளர் அவர்கள் தன்னிச்சையாக செயற்படுவதன் காரணமாக இந்த இடமாற்ற பட்டியலானது பாரிய குளறுபடிகளுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக வைத்தியர்களுடைய வருடாந்த இடமாற்ற பட்டியலிலே 78 பதவிகளுக்கான வெற்றிடங்கள் உருவாக்கப்பட்டு அந்த வெற்றிடங்கள் நிரப்பப்படாமல் இடமாற்ற பட்டியலானது வெளியிடப்பட்டிருக்கின்றது. அதே போன்று நாட்டில் இருக்கின்ற பல்வேறுபட்ட தூர பிரதேசங்களில் பல்வேறுபட்ட வைத்தியசாலைகளில் வைத்தியர்களுக்கான தேவை இருக்கும் பொழுது இந்த வைத்தியர்களுடைய தேவையல்லாத வைத்தியசாலைகளுக்கு, அதே போன்று தூரப்பிரதேசமற்ற வைத்தியசாலைகளுக்கு ஆவது வைத்தியர்களை சுகாதார அமைச்சு நியமித்திருக்கின்றது. இவ்வாறு இருக்கும் பொழுது தூரப்பிரதேசங்களில் இருக்கின்ற வைத்தியர்கள் தங்களுடைய சேவையை சரியான முறையில் செய்ய முடியாத நிலை ஏற்பட்டிருக்கின்றது. இந்த நிலையினூடாக பாதிக்கப்படுவது நாட்டிலே தூரப்பிரதேசங்களில் இருக்கின்ற மக்கள் ஆவர். ஆகவே அரசாங்கமானது நாட்டில் இருக்கின்ற சகல மக்களுக்கும் சமமான சுகாதார சேவையை பெறுவதற்கு வழி சமைக்க வேண்டுமே தவிர வைத்தியர்களுடைய இடமாற்ற பட்டியலில் குளறுபடிகளை ஏற்படுத்தி வைத்தியர்களை குழப்பத்துக்கு உருவாக்கி நாட்டு மக்களுக்கு கிடைக்கின்ற சுகாதார சேவையை குழப்புவது அல்ல. ஆகவே இந்த விடயம் சம்பந்தமாக நாங்கள் எங்களுடைய எதிர்ப்பை வெளியிடும் பொருட்டு முதற் படியாக தூரப்பிரதேசங்களிலே வேலை செய்கின்ற உள்ளக பயிற்சியை நிறைவு செய்து நியமனத்துக்காக காத்திருக்கின்ற வைத்தியர்கள் 1000க்கும் அதிகமான பிரிவினர் அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தினுடைய தலைமை அலுவலகத்துக்கு கூட்டி இந்த விடயம் சம்பந்தமாக நாங்கள் கலந்துரையாடியிருந்தோம். இவ்வாறு ஏற்படும் தன்னிச்சையான இடமாற்றங்களினால், அதாவது இதற்கான நீதி சரியான முறையில் இருக்கும் பொழுது, இதற்கான செயற்பாட்டு முறை சரியான விதத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கும் பொழுது, இவற்றை விதிவிலக்கு செய்து இவற்றை சரியான முறையில் கடைபிடிக்காமல் இந்த இடமாற்ற பட்டியலானது வெளியிடப்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த நிலையை நாங்கள் ஒருபொழுதும் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. அதே போன்று வைத்தியர்கள் மருந்து பொருட்களை நோயாளிகளுக்கு வழங்கும் பொழுது இந்த நோயாளிகளுக்கு வெளியிலே மருந்து பொருட்களை வழங்குவதற்கான பொறிமுறையிலே பாரிய சிக்கல்கள் ஏற்பட்டிருக்கின்றன. அதே போன்று மருந்து பொருட்களுடைய தட்டுப்பாடு காரணமாக நோயாளிகளுக்கு மருந்து பொருட்களை தொடர்ச்சியாக விநியோகிக்க முடியாத நிலை ஏற்பட்டிருக்கின்றன. ஆகவே இவ்வாறான நிலையின் காரணமாக வைத்தியர்கள் பாரிய நெருக்கடிக்கு உள்ளாயிருக்கின்றனர். அதே போன்று தூரப்பிரதேசங்களில் இருக்கின்ற நோயாளிகள் பலர் நெருக்கடிக்கு உள்ளாயிருக்கின்றனர். ஆகவே இந்த நிலை சம்பந்தமாக நேற்றைய தினமும் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்திற்கும் பகிரங்க சேவை ஆணைக்குழுவினுடைய தலைவர்களுக்கும் இடையிலே நடந்த கூட்டத்திலே இந்த அரச, அதாவது சுகாதார அமைச்சிலே வைத்திய சேவையில் இருக்கின்ற பணிப்பாளருக்கு எதிராக, அவருடைய வினத்திறனற்ற தன்னிச்சையான செயற்பாட்டுக்கு எதிராக அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் முறைப்பாட்டினை அளித்திருந்தது. அதே போன்று இந்த விடயம் சம்பந்தமாக சுகாதார அமைச்சருக்கு நாங்கள் காலக்கெடு விடுத்திருக்கின்றோம். குறிப்பாக கடந்த வெள்ளிக்கிழமை நடைபெற்ற கலந்துரையாடலிலே அமைச்சர் அவர்கள் இந்த இடமாற்ற பட்டியல் சம்பந்தமாக, இடமாற்ற பிரச்சனை சம்பந்தமாக தகுந்த தீர்வை தருவதாக உறுதியளித்திருந்தார். இருந்த பொழுதிலும் இன்னமும் இதற்கான தீர்வானது சுகாதார அமைச்சின் தரப்பிலிருந்து கிடைக்கவில்லை. ஆகவே இன்றைய தினம் ஆரம்பமாகியுள்ள எங்களுடைய போராட்டமானது இவற்றிற்கான சரியான தீர்வை தருவதற்கு அரசாங்கத்துக்கு நாங்கள் வருகின்ற திங்கட்கிழமை மட்டும் ஆகஸ்ட் 11ஆம் தேதி மட்டும் காலக்கெடு விடுக்கின்றோம். இவ்வாறு இந்த காலப்பகுதியில் வருகின்ற திங்கட்கிழமை ஆகஸ்ட் 16ஆம் தேதிக்கு சரியான தீர்வை முன்வைக்க சுகாதார அமைச்சர் இருக்கின்ற அதிகாரிகள், சுகாதார அமைச்சர் தவறுவார்களானால் நாங்கள் அதே தினம் வருகின்ற திங்கட்கிழமை ஆகஸ்ட் 16ஆம் தேதி காலை 8 மணியிலிருந்து நாங்கள் எங்களுடைய தொழிற்சங்க போராட்டத்தை நடத்துவதற்கு அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தினுடைய மத்திய குழுவானது ஏகமனதமாக முடிவு செய்திருக்கின்றது. ஆகவே சுகாதார அமைச்சர், சுகாதார அமைச்சிலே பணிபுரிகின்ற உயர் அதிகாரிகள் இந்த விடயம் சம்பந்தமாக பரிசீலனை செய்து கருத்திற்கொண்டு சரியான முடிவுகளை எடுப்பார்கள். ஆகவே எங்களுடைய நோக்கம் அரசாங்கத்தை அசௌகரியத்துக்கு உட்படுத்துவதல்ல, சுகாதார அமைச்சரை அசௌகரியத்துக்கு உட்படுத்துவதற்கு அல்ல, சுகாதார அமைச்சரில் இருக்கின்ற உயரதிகாரிகளை அசௌகரியத்துக்கு உட்படுத்துவதற்கு இல்லை. நாட்டு மக்களுக்கு தொடர்ச்சியான சுகாதார சேவை வழங்குவதற்கும் வைத்தியர்களுடைய நலன்கள் சரியான முறையில், இடமாற்றங்கள் சரியான முறையில் பேணப்பட வேண்டும் என்பது எங்களுடைய குறிக்கோளாக இருக்கின்றது. ஆகவே நாட்டு மக்களிலே அரசாங்கம் உரிய கரிசனை கொள்ளுமாக இருந்தால் இந்த விடயம் சம்பந்தமாக வருகின்ற திங்கட்கிழமை முதல் ஒரு சாதகமான பதிலை தரும் என்பதை அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் கோரி நிற்கின்றது. இவ்வாறு சாதகமான பதிலை தரத்தவரின் கொடுக்க தவறின் அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கத்துடைய மத்திய குழுவானது வருகின்ற திங்கட்கிழமை ஆகஸ்ட் 16ஆம் தேதி காலை 8 மணியிலிருந்து எங்களுடைய தொழிற்சங்க போராட்டத்தை நடத்துவதற்கு தீர்மானம் செய்திருக்கின்றது. நன்றி, வணக்கம்.